பொது அமைதியை கெடுக்கும் வகையிலான Facebook பதிவு தொடர்பில் சுயேட்சை சமய சொற்பொழிவாளர் Zamri Vinoth கைதாகியுள்ளார். தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரதருடின் உசேன் சற்று முன்னர் அதனை உறுதிப்படுத்தினார். Kuala Lumpur Jalan Masjid India Dewi Sri Pathrakaliamman ஆலய விவகாரம் தொடர்பில் இந்துக்களை அவமதிக்கும் வகையில் பதிவிட்டதற்காக ஜம்ரி கைதானதாக ஐஜிபி கூறினார். பெர்லிஸில் இன்று கைது செய்யப்பட்ட ஜம்ரி தற்போது பாடாங் பசார் போலீஸ் தலைமையக லோக்காப்பில் அடைக்கப்பட்டுள்ளார். ஜம்ரி வினோத்தின் பதிவு இந்துக்களின் சமய நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்துவதாக கூறி டாங்வாங்கி போலீஸ் நிலையத்தில் நேற்று புகார் செய்யப்பட்டது. இதையடுத்து மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையம் ஜம்ரி வினோத்தின் Facebook தரவை விசாரணைக்காக பாதுகாத்து வைத்துள்ளதோடு அவரின் விவோ கைபேசியையும் பறிமுதல் செய்தது. இம்மாத தொடக்கத்தில் ஏரா வானொலியின் வேல்வேல் சர்ச்சை வெடித்த போதே ஜம்ரி சர்ச்சைக்குரிய வகையில் பதிவிட்டு கண்டனங்களை பெற்றார். சுமார் தொள்ளாயிரம் போலீஸ் புகார் செய்யப்பட்டும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லையே என அதிருப்தி நிலவியது. அந்த கோபம் அடங்குவதற்குள் மஸ்ஜித் இந்தியா ஆலய விவகாரத்திலும் அவர் மூக்கை நுழைத்தார். ஊரார் நிலத்தில் கோயிலை கட்டிவிட்டு பிறகு நிலத்திற்கு சொந்தம் கொண்டாடுவதும் உரிமையாளரிடமே சண்டைக்கு நிற்பதும் வாடிக்கையாகிவிட்டதாக நக்கலாகவும் சிறுமைப்படுத்தியும் ஜம்ரி அடுத்தடுத்து ஃபேஸ்புக்கில் பதிவேற்றியது குறிப்பிடத்தக்கது. மக்களவைத் தலைவர் ஜொஹாரி அப்துல்லின் வாட்ஸ்அப் கணக்கை மோசடி செய்பவர்கள் ஹேக் செய்து அவரது சில தொடர்புகளை ஏமாற்றி ஆயிரக்கணக்கான ரிங்கெட்டை குற்றவாளிகளுக்கு மாற்றியுள்ளனர். தனது நண்பர் ஒருவர் இருபதாயிரம் ரிங்கெட் வரை இழந்துள்ளார். மோசடி செய்பவர்கள் தங்கள் செய்திகளை ஒரு எளிய வாழ்த்து செய்தியுடன் தொடங்கி பின்னர் தொடர்புகளில் இருந்து ஒரு தொகையை கடன் வாங்கி மறுநாள் நிதியை அவர்களுக்கு திருப்பி அனுப்புவதாக உறுதியளித்ததாக ஜொஹாரி செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். தனது தொடர்புகளில் சிலர் இந்த செய்தியை பற்றி சந்தேகப்பட்டதாகவும் மற்றவர்கள் இந்த கோரிக்கை உண்மையானது என்று நம்புவதாகவும் அவர் கூறினார். ஜொஹாரி இந்த மோசடி குறித்து மலேசிய தொடர்பு மற்றும் மல்டிமீடியா ஆணையத்திடம் புகார் அளித்துள்ளார். இதுபோன்ற குறுஞ்செய்திகளை பெறும் எவரும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அவர் வலியுறுத்தினார். இந்த செய்தியை யாராவது இன்னும் பெற்றுக் கொண்டிருந்தால் அவர்கள் அதனை புறக்கணித்து எந்த பணத்தையும் பட்டுவாடா செய்ய மாட்டார்கள் என்று நம்புகிறேன். பணம் பட்டுவாடா செய்தவர்கள் போலீசில் புகார் அளிக்க வேண்டும். கட்டண சீட்டின் ஸ்கிரீன்ஷாட்டையும் எடுத்து எங்களுக்கும் அனுப்புங்கள். இதனால் நாங்கள் போலீஸ் மற்றும் எம்சிஎம்சியிடம் கவனத்திற்கு கொண்டு வருவோம் என்று அவர் கூறினார். இது மார்ச் இருபத்தைந்தாம் தேதி தொடங்கியதாகவும் மோசடி செய்பவர்கள் தனது தொலைபேசி எண் மற்றும் சுயவிவர படத்தை பயன்படுத்தி நூற்றுக்கணக்கான தொடர்புகளுக்கு செய்தி அனுப்பியதாகவும் ஜொஹாரி கூறினார்.
நாசிலமா, அலாமா உட்பட மலேசியா, சிங்கப்பூரில் இருந்து பன்னிரண்டு மொழிபெயர்க்க முடியாத சொற்கள் ஓஇடி எனப்படும் ஆக்ஸ்போர்ட் ஆங்கில அகராதியின் அண்மைய புதுப்பிப்பில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த சொற்களுக்கு நேரடி மொழிபெயர்ப்பு இல்லை. ஆனால் மொழியில் இடைவெளிகளை குறைக்க ஆங்கிலம் பேசுபவர்களால் அவை பரவலாக பயன்படுத்தப்படுவதாக ஓஇடி இணையதளம் தெரிவித்தது. சில நேரங்களில் அவர்கள் இதுபோன்ற வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்துகின்றனர். இதனால் கடன் வாங்கிய சொல் இறுதியில் அவர்களின் ஆங்கில மொழி சொற்களஞ்சியத்தின் ஒரு பகுதியாக மாறிவிடுவதாக அது மேலும் கூறியது. மலேசிய சிங்கப்பூர் மக்களிடையே அலாமா என்ற வார்த்தை அதிர்ச்சி, திகைப்பு அல்லது சீற்றம் போன்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்த பயன்படுகிறது. அதே சமயம் உணவை எடுத்து செல்வது அல்லது பொட்டலம் கட்டுவது என்பதை குறிக்க சீனர்கள் மட்டுமின்றி மலேசிய சிங்கப்பூர் மக்களே பரவலாக பயன்படுத்தும் தாப்பாவ் என்ற கேந்தோனைஸ் வார்த்தையும் சேர்க்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத மோட்டார் பந்தயங்களில் ஈடுபடுவோரை குறிக்கும் மாற்றம் பீட்டுக்கும் அகராதியில் இடம் கிடைத்துள்ளது. மற்றொரு குறிப்பிடத்தக்க வார்த்தை தெரராகும். இது மலேசிய ஆங்கிலத்தில் சூழலை பொறுத்து பயங்கரமானது, மோசமானது மற்றும் போற்றத்தக்கது அல்லது சிறந்தது என பொருள்படும். ஆக்ஸ்போர்ட் அகராதியில் சேர்க்கப்பட்டுள்ள எஞ்சிய மலேசிய சிங்கப்பூர் வார்த்தைகள் kaya, kaya toast, otak otak, steamboat, fish head curry, half boil egg ஆகும். ஆங்கில எழுத்தான ஜி என்ற எழுத்தை தவறாக எழுதியதற்காக கடந்தாண்டு பாலர் பள்ளியைச் சேர்ந்த ஆறு வயது மாணவியின் காதை காயமடையும் அளவிற்கு திருகிய குற்றத்திற்காக பாலர் பள்ளியின் தலைமை ஆசிரியை ஒருவருக்கு செஷன்ஸ் நீதிமன்ற நீதிபதி இரண்டாயிரம் ரிங்கேட் அபராதம் விதித்தார். தனக்கு எதிராக திருத்தப்பட்ட குற்றச்சாட்டை அறுபத்தோரு வயதுடைய தலைமை ஆசிரியை ஒப்புக்கொண்டதைத் தொடர்ந்து இரண்டாயிரம் ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டதோடு அதனை செலுத்த தவறினால் இருபது நாட்கள் சிறை தண்டனையை அனுபவிக்கும்படி நீதிபதி நூருல் இஸ்வான் அஹ்மத் ஜுபீர் உத்தரவிட்டார். அந்த சிறுமியின் காதை இழுத்து திருகியதால் அச்சிறுமியின் வலது காதின் மென்மையான திசுவில் காயம் ஏற்பட்டதை மருத்துவரும் உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணியளவில் தாமான் செம்பகாவில் உள்ள ஒரு மழலையர் பள்ளியில் பாதிக்கப்பட்ட மாணவியின் காதை திருகியதன் மூலம் தனித்து வாழும் தாயான அந்த தலைமை ஆசிரியை வேண்டுமென்றே சிறுமிக்கு காயம் ஏற்படுத்தியது கண்டறியப்பட்டது. கூடியபட்சம் ஓராண்டு சிறை தண்டனை அல்லது இரண்டாயிரம் ரிங்கெட் வரை அபராதம் விதிக்கப்படும் அல்லது இவை இரண்டும் விதிக்கப்படும் குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று இருபத்தி மூன்றாவது பிரிவின் கீழ் அந்த ஆசிரியை மீது குற்றம் சாட்டப்பட்டது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயருடன் தொடங்குங்கள்.
அனைத்துலக அளவில் பாராட்டப்பட்ட படமான சந்தோஷ் இந்தியாவில் திரையிடப்படாது. இது இவ்வாண்டு பிரிட்டனின் அதிகாரப்பூர்வ படமாக ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட படமாகும். சஹானா கோஸ்வாமி நடித்த அப்படத்தில் போலீசார் கொடூரமானவர்கள் போன்று சித்தரிக்கப்படுவதோடு சாதி பாகுபாடு மற்றும் பெண்மை அடிமைத்தனம் வெளிப்படையாக காட்டப்பட்டுள்ளது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்திய மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியமான சி பி எஃப் சி அப்படத்தின் திரையீட்டை இந்தியாவில் தடுத்து நிறுத்தியுள்ளது. சந்தோஷ் படத்தை பிரிட்டன் இந்திய திரைப்பட தயாரிப்பாளர் சந்தியா சூரி எழுதி இயக்கியுள்ளார். இந்திய தணிக்கை வாரியம் அதன் வெளியீட்டை தடுத்ததால் அவர் மனமுடைந்து போயுள்ளார். இந்த பிரச்சனைகள் இந்திய சினிமாவுக்கு ஒன்றும் புதியவை அல்ல. என்னமோ இதற்கு முன்பு வேறு எந்த இந்திய படங்களிலும் அவ்விவகாரம் எழுதப்பட்டதில்லை என்பது போல இம்முடிவு அமைந்துள்ளது. இது உண்மையிலேயே எங்களுக்கு ஆச்சரியத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என அவர் கூறினார். படத்தில் ஏராளமான காட்சிகளை கத்தரிக்குமாறு தணிக்கை குழு கேட்டதாகவும், அப்படி செய்தால் படத்தின் மையக்கருவே அடிபட்டு விடும் என கருதி அதற்கு தாங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் சந்தியா விளக்கினார். எழுபத்தி ஏழாவது கேன்ஸ் திரைப்பட விழாவில் சந்தோஷ் திரைப்படம் அன்சர்டன் ரிகார்ட் பிரிவில் வேர்ல்ட் பிரீமியர் எனப்படும் உலக அரங்கேற்றத்தை கண்டது. இந்த ஆண்டு சிறந்த அறிமுக திரைப்படத்திற்கான பஃப்தா விருதுக்கும் இது பரிந்துரைக்கப்பட்டது. தவிர ஆசிய திரைப்பட விருது விழாவில் சிறந்த நடிகை மற்றும் சிறந்த புதுமுக இயக்குநருக்கான விருதை சஹானா கௌசாமி மற்றும் சந்தியா சூரி வென்றனர்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.